بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. الحمد لله. அல்லாஹுடைய பேருதவியால் இந்த ஆண்டும் அல்லாஹு தஆலா வாருங்கள் கேள்விகள் மூலம் குர்ஆனின் வழிகாட்டல்களை அறிந்து கொள்வோம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவனுடைய வேதத்தை பொருள் உணர்ந்து படிக்கும் வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றான். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லாஹ் இந்த ஆண்டு சமூகத்தில் காணப்படக்கூடிய தவறுகளை, சீர்கேடுகளை கேள்வியாக கேட்டு அதற்கு குர்ஆன் எப்படி பதில் கொடுக்கிறது என்பதை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதலாவது கேள்வி, அன்ன வணக்கம் என்று சொல்பவரும் பெரும்பாலான முஸ்லிம்கள் இன்றைய காலகட்டத்தில் சர்வசாதாரணமாக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். நண்பரை பார்க்கும்போது, நண்பரிடத்தில் பேசும்போது, ஃபோன் பேசும்போது வணக்கம்ன நல்லா இருக்கீங்களா என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஒரு முஸ்லிம் இவ்வாறு அண்ண வணக்கம் என்று சொல்லக்கூடியவராக இருப்பாரேயானால், அதே போல யா முஹியதீன் எனக்கு உதவி செய்யுங்கள், யா ரசூலல்லாஹ் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்பவரும், இன்னும் தர்காக்களில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இறந்துவிட்ட மனிதர்களிடம் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்பவரும் எந்த வசனத்தை பொய்ப்பிக்கின்றனர்? ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் சில முஸ்லிம்கள் தங்களுடைய தேவைகளை தர்காக்களுக்கு சென்று அடக்கம் செய்யப்பட்ட மனிதருக்கு முன்னால் உட்கார்ந்து அல்லாஹ்விடத்திலோ அல்லது அந்த அடக்கம் செய்யப்பட்டுள்ள மனிதரிடத்திலோ கேட்கக்கூடிய நிலைகள் பரவலாக காணப்படுகிறது. இது மிக தவறான செயல்பாடாகும். இந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடிய முஸ்லிம்கள் அன்றாடம் அவர்கள் தொழுகையில் ஓதக்கூடிய சூரா ஃபாத்திஹாவில் இடம்பெறக்கூடிய ஐந்தாவது வசனத்தை பொய்ப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நஊது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த வசனம் ஐந்தாவது வசனம் கூறக்கூடிய செய்தியை பாருங்கள். இய்யாக நஅபுது, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். வ இய்யாக நஸ்தஈன், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வசனம் நமக்கு தரக்கூடிய பயன்கள், இந்த வசனத்தின் பொருளை விளங்கி ஓதும் ஒரு முஸ்லிம் அவருடைய வணக்கத்தில் அல்லாஹுடன் ஒருவரையும் சொல்லிலோ செயலிலோ கூட்டாக்க மாட்டார். அதாவது சொல்லால் கூட எந்த ஒரு மனிதரையும் உங்களை நான் வணங்குகிறேன் என்று சொல்ல மாட்டார். அல்லாஹுவை போல நீங்க எனக்கு ரொம்ப உதவி பண்றீங்க என்று சொல்ல மாட்டார். கடவுளை போல நீங்க இருக்கிறீங்க, எனக்கு தேவை ஏற்படும் போதெல்லாம் உடனே எனக்கு நீங்க உதவி பண்றீங்க, நீங்க தெய்வத்தை போல என்றெல்லாம் ஒரு முஸ்லீம் பேச மாட்டார். அதே போல் செயலில் வணக்க வழிபாடுகளாக உள்ள துஆ செய்தல், நேர்ச்சை செய்தல், இன்னும் இதர வணக்கங்களை அல்லாஹுக்கு இணையாக அவனுடைய படைப்புகளில் யாருக்கும் எந்த ஒருவருக்கும் ஒரு முஸ்லிம் கூட்டாக்க மாட்டார். ரெண்டாவது, இந்த வசனத்தை பொருள் உணர்ந்து ஓதக்கூடிய ஒரு முஸ்லிம் இறந்துவிட்ட மனிதர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ள தர்காக்களுக்கு செல்ல மாட்டார். இன்னைக்கு சில முஸ்லிம்கள் இடத்துல பார்க்கக்கூடிய மிகப்பெரிய தவறு இது. ஐந்து நேரம் தொழுகு தொழுகிறார்கள், நோன்பு நோக்கிறார்கள், ஹஜ் செய்கிறார்கள், எல்லா வணக்கமும் செய்யக்கூடிய அதே சமயத்தில் பள்ளிக்கு அருகில் உள்ள அல்லது ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய தர்காக்களுக்கு சென்று அங்கே போய் துஆ செய்யக்கூடிய நிலை காணப்படுகிறது. அல்லாஹுக்கு இணையாக அந்த இறந்துவிட்ட மனிதருக்கு ஆற்றல் இருக்கிறது என்று நம்பக்கூடிய மிக தவறான மிக வழிகேடான செயல் காணப்படுகிறது. அல்லாஹு தாலா தன் நபியை எச்சரிக்கை செய்கிறான். நபியே, லஇன் அஷ்ரக்த, நீங்கள் அல்லாஹுக்கு இணையாக ஒரு படைப்பை ஏற்படுத்தி விடுவீர்களேயானால் லயஹ்பத்தன்ன அமலுக், நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய அமல்கள் அணி அழிந்துவிடும் என்று அல்லாஹு தாலா நபிக்கு எச்சரிக்கை செய்கிறார். அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் எம்மாத்திரம்? நம்மில் இருக்கக்கூடிய பல தொழுகையாளிகள் இதனுடைய விபரீதத்தை தெரியாமல், மார்க்கத்தை சரியான முறையில் கற்றுக்கொள்ளாமல் தர்காக்களுக்கு சென்று இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யக்கூடிய தவறை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதை கைவிட வேண்டும். ஒரு உண்மையான முஸ்லிம் தர்காக்களுக்கு செல்ல மாட்டார். மாறாக பள்ளிவாசலுக்கு சென்று அல்லாஹுவை வணங்கக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடமே கேட்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் இது இதே சமயத்தில் மனிதனால் செய்ய முடிய செய்ய செய்வதற்கு ஆற்றல் உள்ள சிறு சிறு உதவிகளை உயிருள்ள மனிதர்களிடத்திலே நாம் கேட்பது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உதாரணமாக பொருளாதார உதவி ஒரு மனிதத்திலே நாம் கேட்கிறோம் என்று சொன்னால் அது கூடும். அதே போல ஒரு பொருளை தூக்கி தாருங்கள் என்று உதவி தேடுவது கூடும். மனிதனால் செய்ய முடியாத, இறைவனால் மட்டும் செய்ய முடியக்கூடிய செயலுக்கா செயல்களுக்கான உதவிகளை அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும், மனிதர்களிடத்திலே கேட்கக்கூடாது. அதே போல இறந்துவிட்ட மனிதர்களால் ஒருபோதும் மற்றவர்களுக்கு சிறிய உதவி கூட செய்ய முடியாது. அவர்கள் இறந்து விட்டார்கள். எனவே இறந்துவிட்ட மனிதர்களிடம் கையேந்தக்கூடிய நிலையிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அது மிகவும் அறிவினத்தனமான செயலாகும், அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய செயலாகும். அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. குர்ஆனுடைய அர்த்தத்தை விளங்கி ஓதக்கூடிய, தொழுகையில் விளங்கி அதன் அதை செயல்படுத்தக்கூடிய நிலையை நமக்கு தருவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.